எண்களினுடைய இடமதிப்பு தெரிஞ்சாதான், வேல்யூ தெரிஞ்சாதான் என்ன செய்ய முடியும்? எண்களினுடைய பெயர்களை எழுத முடியும். இப்ப மேம் வந்து ஒரு சர்க்கிள் வரைஞ்சிருக்கேன். எல்லாரும் என்ன செஞ்ச மேம் வரைஞ்சோடனே சோலார் சிஸ்டம் நினைச்சில கிடையாது. இது ஒரு கேம். மேக்ஸ்னால என்ன சொல்லிட்டேன் மேம்? கேம், விளையாட்டு முறையில தான் இருக்கும். நீ அதை நல்லா கவனிச்சீங்கன்னா அந்த விளையாட்டுல நீ விளையாண்டேன்னா நல்லா மார்க் வாங்கிடுவ. ஓகேவா? சரி, இப்போ இந்த சர்க்கிள்ல மேம் வந்து ஒரு வேல்யூ வந்து எழுதியிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா நடுவுல இருக்க சர்க்கிள் வந்து ஒன், அதுக்கடுத்து என்னது ஹண்ட்ரட்,
Hundred thousand, ten thousand.
அது வரை எழுதிருக்கு. ஒன்றுக்கள், பத்துக்கள், நூறுக்கள், ஆயிரங்கள், பத்தாயிரங்கள், லட்சங்கள். ஓகேவாப்பா? அதுதான் இந்த சர்க்கிள்ல மேம் டிரா பண்ணிருக்கு. அதனுடைய பிளேஸ் வேல்யூ எழுதிருக்காக மேம் இங்கிட்ட எழுதிருக்கு. இப்ப கையில வந்து க நிறைய ஒரு கல் வச்சிருக்கேன். ஓகேவா? இதை இப்படி குலுக்கி நான் இப்படி போட போறேன். அந்த அது எங்கெங்க எத்தனை, அதாவது பிளேஸ் வேல்யூல எத்தனை கல் இருக்கோ அதை எடுத்து எடுத்து இங்கே எண்ணி வச்சோம். எண்ணி வச்சுட்டு அதனுடைய நம்பர்ஸ் தான் நம்ம சொல்ல போறோம். சரி, விளையாடலாமா? போடலாமா? இது வேற யாராவது வந்து போடுறியா? பிரேம் வந்து போடுறியா? சரி, நானே போடுறேன். செதறிச்சு. வெளியில இருக்க கல்லாம் நமக்கு தேவை இல்லை. ஓகேவா? உள்ள எத்தனை இருக்க கல்லுன்னு என்ன போறோம்? என்ன ஏக்கா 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 இருக்கா? பூஜாவா? ஒன்ஸுக்குள்ள எத்தனை இருக்கு? ஒன்ஸ்க்குள்ள எத்தனை இருக்கு மட்டும் பாரு. எதுவுமே இல்லை. அப்ப என்ன செய்யலாம்? இதுல இருந்து ஜீரோவை எடுத்துடலாம். ஒன்ஸ்ல ஜீரோ. சரி, ஓகே. அதுக்கடுத்து வா தென்னிலா ஓடியா. டென்ஸ்ல எத்தனை கல் இருக்குன்னு பாரு. தம்பி நீங்க இருக்க நம்பர் சொல்லு. டூ இருக்கு. எடு டக்குன்னு எடு. அந்த பாட்டு எடுறா. உள்ள இருக்க கல்லை எடுத்துரு. டூ. அப்ப டூ எடுத்து கொடு பாப்பா. டென்ஸ்ல டூ வச்சிரு. ஓகேவா? நீங்க எந்திரிங்க. அதுக்கடுத்து ஜீவ பிரதீக்ஷா ஹண்ட்ரட்ல எத்தனை கல் இருக்குன்னு பாரு. எடுங்க, டக்குன்னு எடுங்க. மூணு எங்க இருக்கு? ஆஹா, கோட்டில் நடுவில் இருந்துச்சுன்னா தேவையில்லை, உள்ள இருக்கிறது மட்டும் தான். எடுத்து டூ வச்சு. ஓகே, பாய்ஸ்ல வாப்பா. ஜ முகமது ஜியாத் ஓடியாங்க. தௌசண்ட் தௌசண்ட் உடைய வேல்யூ அந்த சர்க்கிள்ல எத்தனை கல் இருக்குன்னு பாரு. ஸ்டோன் எத்தனை இருக்குன்னு பாரு. பாரு, நல்லா கீழே குனிஞ்சு பாரு. அது எங்கே இருக்கு அந்த சர்க்கிள்? தௌசண்ட் உடைய வேல்யூ எடு, டச் பண்ணி பாரு. ஒன் டூ ஃபோர் ஃபைவ். ஆ, அதுக்கு வா இருக்குல்ல. செவன் செவன்.
டென் தௌசண்ட்ல கல் இருக்கான்னு பாருங்க. இல்ல, அப்ப என்ன எடுத்து வைக்கணும் டக்குன்னு? சரி, அதுக்கடுத்து வாங்க மோனிஸ் வாங்க. மோனிஸ் பாண்டி, லேக்ஸ்ல எத்தனை இருக்கு? Two. Very good. Two two தான் இருக்குப்பா, வெளியில இருக்கு, எடுத்து. சரிப்பா, இப்ப நம்பர்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டாங்கப்பா. உள்ள விழுந்த அந்த கேம்ல நம்ம விளையாண்டோம்ல, அந்த சர்க்கிள்ல என்னென்ன இருந்துச்சோ அதனுடைய வேல்யூக்குரிய நம்பரை எடுத்து வச்சுட்டாங்க. இப்போ ஒன்ஸ்ல என்ன நம்பர் இருக்கு பாருங்க. டென்ஸ்ல, ஹண்ட்ரட்ல, தௌசண்ட்ல, டென் தௌசண்ட்ல, லேக்ஸ்ல. இப்பதான் நம்பர்ஸ் எல்லாம் வச்சாச்சு. இப்ப இந்த நம்பர்ஸ் நேமா சொல்லும் போதுதான் உனக்கு குழப்பமாகும். கவனி பிரேம், கவனி. அப்ப என்ன செய்யணும்னா, நீ கவனிச்சுக்கப்பா. பட்சத்துல
ஒன்ஸ்ல ஒன்னுடா.
இப்ப நம்பர்ஸ் நேம் சொல்லுங்க. நம்பர்ஸ் நேம் அப்படியே சொல்லுங்க. Very good. அதனுடைய நம்பர்ஸ் நேம்.